வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கெட்டதை நினச்சி சாபம் கொடுப்பீங்க. சிலருக்கு பலிக்கும், சிலருக்கு பலிக்காது. அவங்க எனக்கு சாபம் கொடுத்துட்டாங்க, நான் என்ன பண்ணுறது சுவாமி, என் குடும்பமே வந்து நடுத்தருவில் நிற்கிது, அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இது வந்து துஷ்ட தேவதையோட ஒரு mandhiram. நீங்கள் வந்து நான் ஒரு தகடு தருவேன், அதை நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டு ஒரு 3 நாள் உங்கள் வீட்டில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த சாபத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா அப்படியே பலிக்கும். ஒரு 3 வாட்டி அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு, இது கெட்ட விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துறது இல்லை. இப்போ உங்களை ஒருத்தவங்க வந்து அழிக்கிறாங்க, ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் அழிக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு ஒன்று தேவை இருக்குது, உங்களுக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கும் உங்களுக்கு என்ன ஆசை தேவையோ அதை நீங்கள் வந்து சொன்னீங்கனாலும் அது அப்படியே பலிச்சிரும். இது வந்து அவ்வளோ பிரமாதமான ஒன்று, தேவதைகளோட ஒரு mandhiram. நீங்கள் எது வேணாலும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன தொல்லையாக இருந்தாலும் இந்த இது சாபம் கொடுத்து நீங்கள் போக்கிடலாம். இன்னொருத்தவங்க சாபம் கொடுத்துருந்தாலும் அதை விளக்கிடலாம், உங்கள் ஆசையை நிறைவேற்றிடலாம். கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். நல்லது.